தர்காவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய விரிவான கருத்து சொல்ற மாதிரி தர்கா போகா விழாவில் போறதா தர்கா அதுக்கான விழா அதாவது தர்காவிற்கு செல்வதை பற்றி அது இஸ்லாத்துடைய நிலை என்னன்னு கேட்கிறார் என்ன கேட்டா முஸ்லீம் இல்லாத மக்களுக்கெல்லாம் முஸ்லிம்கள் தர்காவுல வழிபாடு நடத்துறாங்க அவங்களுடைய கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனா தர்கா என்பதற்கு இஸ்லாமத்திற்கு எந்த சம்பந்தமே தெரியாது தர்காங்கிறது உண்மையில என்ன அப்படின்னா இந்த உலகத்துல வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதர் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் இப்ப நாகூர்ல ஒரு தர்கா வைங்களேன் அவர் யாரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்தாரு நம்மளை மாதிரி சாப்பிட்டாரு நம்மளை மாதிரி மலஜரம் கழித்தாரு நம்மளை மாதிரி நோய்வாய்ப்பட்டாரு நம்மளை மாதிரி முதுமை அடைந்தாரு போய் சேர்ந்துட்டாரு புடிஞ்சு அப்ப அவர் அவரை புதைச்சி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் நின்றுகிட்டு நாகூர் ஆண்டவரே அப்படிங்கிறாங்க ஆனா இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன தெரியுமா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை ஒரு கடவுளை தான் வணங்குகிறதா இஸ்லாத்தினுடைய பேசிக் அப்ப தான் வணங்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல எப்படி மனிதனை வணங்க வணங்க முடியும் முடியும் எப்படி கடவுள் அம்சமும் கிடையாது அவர்கிட்ட கேட்பாங்க கிடையாது கிடையாது கொண்டாடி கூட அவருக்கு அவர்கிட்ட போய் என்ன செய்யறாங்க எனக்குறாங்க இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் அரபு நாடுகளுக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா அங்கெல்லாம் ஒரு தர்கா கூட இருக்காது எந்த ஊர்லயும் தர்கா இருக்காது மக்காவுலயோ மதீனாவுலயோ தாய்பிளையோ வேற எங்க எடுத்து பார்த்தாலும் சரி தர்காவுக்கு அங்க இடமே கிடையாது இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழி அரபு மொழியில இருக்கிற காரணத்தினால அவங்க படிச்சு விளங்கிட்டு இடிச்சு தள்ளிடுவாங்க ஆகா நபிகள் நாயகம் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க தெளிவா இருக்கிறாங்க அரபு நாடுகள்ல நம்ம தான் மனிதர்களை கடவுளாக்கக்கூடிய வியாதி நம்ம நாட்டுல அதிகமா இருக்கிறது ஒரு மாதிரியா டிரெஸ் போட்டு வந்தா காலில் உழுந்துடும் அந்த ஒரு பலவீனத்தில் வந்து முஸ்லீம்களும் சில பேர் என்ன செய்யறாங்க அதுல இருந்து விடுபட்டு தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க வந்த பிறகு என்ன செய்யறாங்க அவங்களும் ஒரு ஆள் காலில் விழுந்தா நம்ம ஒரு காலில் விழுவோம் அப்படின்னு தான் இந்த தர்கா வந்திருக்கே தவிர நபிகள் நாயகம் வந்து ஒரு மனிதன் இறந்தால் சமாதி கட்டக்கூடாது என்று சொன்னார்கள் கட்டினால் இடிக்க கூடாது என்று சொன்னார்கள் என்னுடைய சமாதியில என்னை அடக்கம் செய்த இடத்துல நீங்க விழா நடத்தாதீங்க என்னுடைய ஸ்தலத்தில் வணக்கம் செலுத்தாதீங்க என்றெல்லாம் நபிகள் நாயகம் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள் எந்த விழாவும் நடக்காது கும்பிட மாட்டாங்க பூஜை செய்ய மாட்டாங்க நபிகள் நாயகமேண்டு கேட்பார்களே தவிர கடவுள்கிட்ட தான் பிரார்த்தனை செய்வார்களே தவிர மனிதர்கள்ட்ட யாரும் என்ன செய்ய மாட்டாங்க கேட்க மாட்டாங்க அரபு நாடுகள்ல எல்லாம் நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரியான ஒரு நோய் அதிகமாக இருந்து நாங்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சு நிறைய முஸ்லீம்கள் இன்னைக்கு திருந்தி அந்த நம்பிக்கையில இருந்து விடுபட்டு வெளியே வந்த காட்சி நீங்கள் பார்க்கலாம் முந்தி மாதிரி இப்ப இல்ல நிறைய ஊர்கள் அந்த மாற்றங்கள் வந்திருக்கிறது நாங்க ஏன் இதை எதிர்க்கிறோம் என்று கேட்டால் ஒரு கடவுளை தான் வணங்கணும் வணங்குற என்ன கும்புறது மட்டும் வணங்குறது இல்ல கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதுன்னு சிலது இருக்கிறது அதை கடவுள்கிட்ட தான் கேட்கணும் மனிதன் கேட்க வேண்டியதுன்னு சிலது இருக்கு அதை மனுஷன் கேட்கலாம் என்ன கேட்கலாம் ஒரு ஐம்பது ரூபா கடன் இருக்குமா கேட்கலாம் ஏன் அவன் தர முடியும் காசு மனுஷன் காசு இருக்கும் தர முடியும் ஒரு ஆம்பளை பிள்ளை தர முடியுமான்னு கேட்க முடியுமா கேட்க முடியும் அது மனுஷன் கேட்கற விஷயம் இல்ல இத போய் அங்க இறைவன் கேட்கணும் இறைவன் கடவுளை எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கொடு எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கொடு இது யார்கிட்ட கேட்கணும் இறைவன் கேட்கணும் இத போய் மனுஷன் கேட்டா அது செத்து போனால்கிட்ட கேட்டா இது ஒரு லாஜிக்கும் இல்ல இது வந்து நல்லதும் இல்ல அறிவாளி செய்யற வேலையும் இல்ல இஸ்லாத்துல இதுக்கு அனுமதியும் இல்ல அதனால தர்கா வழிபாடு என்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய குற்றம் அது செய்யக்கூடாது பள்ளி வாசல் தான் நாங்க வழிபடணும் பள்ளி வாசல் ஒண்ணு தர்கா வேற பள்ளி வெறும் இடம் தான் இருக்கும் அங்க எந்த சமாதியோ படமோ சிலையோ ஒண்ணுமே இருக்காது சுத்தமான ஒரு இடம் கடவுளை மனசால் நாங்கள் வந்து நினைத்து வணங்கிட்டு வந்துருவோம் தர்காங்கிற என்ன இருக்கும்னு கேட்டா சமாதி இருக்கும் ஒரு ஆள் அடக்கம் பண்ணிருப்பாங்க அதை பூசி இருப்பாங்க சந்தனம் பூசுவாங்க பத்தி சாம்பிராணி பயங்கரமா இது எல்லாமே இருக்கும் இதுகள்லாம் இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டது இது பற்றி கூடுதலாக நீங்கள் வணங்கிக் கொள்வதற்கு தர்கா சொல்லி ஒரு நூலே வழிபாடுறோம் அந்த நூல் உங்களுக்கு இப்ப தருவாங்க நீங்க அதுல இருந்து கூடுதல தர்கா வழிபாடு இஸ்லாத்துல ஏன் கூடாதுன்னு சொல்லி விரிவா விளக்குனது கொஞ்சமா தான் விளக்க முடியுதுல விரிவான விளக்கம் இருக்கிறது அந்த நூல்ல பாத்து தர்கா வழிபாடு இருக்கு நம்பர்